அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் panruti barani tailors பேசுகிறேன். இன்றைக்கி என்னென்னா நம்ம ஜான் டூயி ஸ்கூல் யூனிஃபார்மு விலை கூலி நிர்ணயம் எவ்வளோ அப்படின்றத பற்றி தான் வீடியோ இது. இதை பார்த்தீங்கன்னா இது வந்து ட்ரௌசர் சட்டை. இந்த ட்ரௌசர் சட்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி தலை இருக்குது, கையில் பார்டரு, பாக்கெட்டில் பார்டரு, பாக்கெட்டில் பேட்சு, காலர் முழுக்க ட்ரௌசர் துணி வச்சுருக்காங்க. இது வந்து செட்டு வந்து 500 ரூபாயிலேருந்து 550 ரூபா வரைக்கும் ஒரு செட்டுக்கான கூலி இது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பேண்ட்டு சட்டை. இதில் பேண்ட்டில் அந்த சட்டையிலையும் பார்த்தீங்கன்னா பள்ளித்தலை, காலர் முழுக்க பேண்ட்டு துணி, கையில் பார்டர், பாக்கெட்டில் பார்டரு, பேட்ச் இருக்குது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 650 ரூபா செட்டு. ஓகேங்களா? அடுத்தது இது பேண்ட் ஷர்ட்டு, இது பெரிய பசங்களது. இதுக்கு வந்து ஒரு செட்டுக்கு 700 ரூபா. அது ட்ரௌசர் சட்டைக்கு இது 550, 500லேருந்து 550, பேண்ட் ஷர்ட்டுக்கு 650, இந்த பெரிய பேண்ட் ஷர்ட்டுக்கு 700. சரிங்களா? அடுத்து ஸ்கர்ட்டு சட்டை. ஸ்கர்ட்டு சட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்கர்ட்டு வெறும் ஸ்கர்ட்டு மட்டும், பாடி கிடையாது. ஸ்கர்ட்டு மேலே சட்டை கோட்டு இருக்குது. சட்டைக்கு வந்து பார்த்திங்கன்னா கை மடித்து மேலே பைப்பிங்கு, மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. பாக்கெட்டில் பேட்ச்சு. ஸ்கர்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸ் ஃபிளிட்டு. ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஊக்கு தான் கட்டியிருக்காங்க சைடில். நம்ம ரெண்டு ஊக்கு கட்டுவோம், அதுதான் சேஃப்டியாக இருக்கும். பாக்ஸ் ஃபிளிட்டு, பேக்லேயும் பாக்ஸ் ஃபிளிட்டு, பேக்கில் எலாஸ்டிக்கு. இது வந்து செட்டு வந்து பார்த்திங்கன்னா 650 ரூபா இதுக்கு வாங்குகிறோம். ஒரு செட்டுக்கான இது 650. கோட்டு, ஸ்கர்ட்டு, சட்டை மூணு துணி இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கேர்ள்ஸுக்கு பேண்ட்டு, ஷர்ட்டு, கோட்டு. இந்த பேண்ட்டு ஷர்ட்டு கோட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஷர்ட்டு வந்து ஏற்கனவே இருக்கிற அந்த ஸ்கர்ட்டு சட்டை மாடல் தான். பேண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ஸ் மாடலே தான். ஃப்ரண்ட்டில் ரெண்டு ஊக்கு, ஃப்ரண்ட் ஓப்பன் ஜிப்பு வைக்கணும், பேக்கில் எலாஸ்டிக் வைக்கணும். கோட்டு, கோட்டில் பேட்ச்சு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா செட்டு 750 ரூபாய். இதுக்கு ஒரு பேண்ட்டு, ஷர்ட்டு, கோட்டு ஒரு செட்டுக்கான ரேட்டு 750. அடுத்து இது சுடிதார். சுடிதார் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் நெக்கு, கையில் மேல் பக்கம் மடித்து பைப்பிங்கு, கோட்டு நார்மல் கோட்டு. இது ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா இந்த கோட்டு வந்து சிங்கிள் தட்டில் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் நீங்கள் டபுள் தட்டில் போடுங்க, துணி நிறையவே கொடுக்குறாங்க. டபுள் தட்டில் போடுங்க, அதுதான் நல்லாயிருக்கும். அப்போ தான் ஃபினிஷிங், இந்த we shape முண்டா இதெல்லாம் ஃபினிஷிங் நல்லா வரும். இது வந்து செட்டு பார்த்தீங்கன்னா 600 ரூபா வாங்குறோம். டாப்பு, பேண்ட்டு, கோட்டு. இதுக்கு வந்து ஒரு செட்டுக்கான ரேட்டு 600 ரூபா. இதுதான். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த விலை கூலி நிர்ணயம்ன்றது வந்து என்னோட கடைக்கு என் கடை வாடகை, எனக்கான ஆளுங்களோட பீஸ் ரேட்டு, எனக்கு ஹெல்ப்புக்கு இருக்கிற ஆளுங்க, இவங்களோட இதை எல்லாத்தையுமே கணக்கு பண்ணி தான் நான் இந்த கூலி நிர்ணயம் பண்ணியிருக்கேன். இதை விட ஆளே போடாமல் அவங்க ஓனர் மட்டுமே வேலை செய்கிறவங்க இருப்பாங்க, கடை வாடகை கம்மியாக கொடுப்பாங்க. அவங்க இதை விட இன்னும் 50-100 குறைச்சி கூட வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னை விட அதிக வாடகை கொடுத்து இருக்கிறவங்க பஸ் ஸ்டாண்ட் பக்கம்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் என்னை விட கூடுதலாக 50-100 கூடுதலாக வாங்குறவங்களும் இருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து இந்த கூலியில் வந்து மக்களுக்கு சொல்கிறேன், இது போய் அங்கே இப்படி தைக்கிறாங்க, அங்கே இப்படி தைக்கிறாங்கன்னா பேரம் பேசாதீங்க. ஏன்னா கிட்டத்தட்ட போன வருஷம் வாங்கின ரேட்டே தான் நாங்கள் வாங்குகிறோம். அதனால் எங்கள் தரப்பில் உள்ள நியாயத்தை புரிஞ்சு கூலியை கொடுக்கணுமான்னு கேட்டுக்கிறோம். இது வந்து கூலி அவங்கவுங்க சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல கூடுதலாகவோ குறைவாகவோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் டைலர் உங்களை ஏமாற்றி வாங்க மாட்டார். அந்த நம்பிக்கையோடு நீங்கள் எல்லா டைலர்கிட்டையும் போங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.